நீங்கள் வந்து வக்பு வாரியத்துக்கு எதிராக பல்வேறு பிரச்சனைகளை வந்து அதை எடுத்து முன்னெடுத்த வெகு சிலரில் நீங்கள் ஒன்று. அதில் இப்போ வந்து பல்வேறு பிரச்சனை நடுவில் அன்னைக்கு இருந்த வக்பு வாரிய தலைவர் இப்போ மாற்றப்பட்டிருக்காரு. ஏன் மாற்றப்பட்டார்? ராஜினாமா பண்ணாரா, ராஜினாமா பண்ண வைக்கப்பட்டாரான்னு கூடிய கேள்விலாம் நம்ம சேனலில் கேட்டிருக்கோம். அதில் போகிற விஷயங்கள்லாம் பண்ணிட்டோம். இப்போ வந்து வக்பு வாரியம் வந்து என்னுடைய நிலைப்பாடு இல்லை மாறிடுச்சா? நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை இல்லை, மாறிச்சேன்னு சொன்னால் மாறலாம் இல்லை, அதெல்லாம் எப்பவுமே மாறாது.
மாறல. இப்போ அது மேலே நீங்கள் பல குற்றச்சாட்டு வச்சுக்கல, அதெல்லாம் சரி செய்யப்பட்டிருக்கா?
இல்லை, அந்த குற்றச்சாட்டுகள் நம்ம வச்சேன்னு சொன்னால் அது நியாயமாக இருந்தது. நம்ம குற்றச்சாட்டு பொது வெளியில் மட்டும் வைக்கல, நம்ம வந்து விசிலன்ஸில் போய் புகாராக கொடுத்தோம். ஏன்னு சொன்னால் ஒரு வக்போர்டு சேர்மன் வந்து நெல்லையில் வள்ளியூர் என்ற கிராமத்துக்கு அடிக்கடி போகிறதும், அங்கே போய் மாலதின்ற பெண்ணை சந்தித்ததும், அந்த எல்லாமே ஆதாரத்தோடு தான் நம்ம வந்து விசிலன்ஸில் குற்றச்சாட்டு வச்சோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் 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 ஆமாம்.
அவங்க பேசின ஆடியோ, அந்த வள்ளியூர் இதில் வந்து 10 ஏக்கர் இடத்த வந்து இவருக்கு இன்னாருக்கு கொடுங்கன்னு சொன்னது, அதான் அந்த 10 ஏக்கர் இடத்த கொடுங்கன்னு சொன்னது எல்லாமே நம்ம ஆதாரத்தோடு தான் விசிலன்ஸில் புகாராக கொடுத்தோம்.
10ங்கிற 2 100 100 மாறிச்சு.
அது எல்லாமே சேர்ந்து தான் அவருக்கு ரிவிட்டு கடைசியாக வந்தது.
ம் ம் ம்.
கடைசியாக அவர் சொன்ன பண்ணிட்டாங்கன்னா, நாங்கள்லாம் ராஜினாமா பண்ணிட்டோம் அப்படின்னு. அப்போ நீங்களாம் ராஜினாமா பண்ணியிருந்தால் ஏன் மறுபடியும் உங்களுக்கே கொடுக்குறாங்க?
ஆமாம். ஏன் பண்ணுனீங்க, ஏன் பண்ணுனீங்க, ஏன் பண்ணுனீங்கன்னு ஒரு கேள்வி இருக்கலாம். நல்லா நீங்கள் நல்லா சரி.
இல்லை இல்லை, சரி நீங்களாக பண்ணிட்டீங்க, உங்களுக்கு பிடிக்கல, அங்கே அநியாயம் நடக்குது, அக்கிரமம் நடக்குது, திருத்த முடியாது, நம்மளை குற்றவாளின்னு சொல்ல நீங்கள் இது பண்ணிட்டீங்க, மறுபடியும் ஏன் உங்கள் ஆளுக்கே கொடுக்குறாங்க, உங்கள் முஸ்லீம் லீக்கே?
ம் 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 ம்
இன்னொன்று என்ன தெரியுமா, முஸ்லீம் லீக்கில் வேறு ஆளே இல்லையா?
ம்
வக்போர்டு சேர்மன்னாலும் நவாஸ்கனி, எம்பினாலும் வேட்பாளர்னாலும் நவாஸ்கனி, ஹஜ்ஜி கமிட்டி மெம்பர் ஆக்கணும்னாலும் நவாஸ்கனி.
ம் ம்
வேறு முஸ்லீம் லீக்கில் வேறு எவனுமே இல்லையா?
ம்.
இல்லை, எனக்கு தெரியல, உங்கள்கிட்ட கேட்குறேன்.
இல்லை, நான் எது கேட்குறேன்னா அது வந்து இப்போ அதுக்கு என்ன அவங்க சொல்லலை, நான் புரிஞ்சுக்கிட்டது என்னென்னா அவர் ஒரு ஆட்டோமேட்டிக்காக எம்பியோட ரெப்ரஸன்டேட்டிவ் wakf board மெம்பர் ஆயிடுறாரு. புதுசாக ஒருத்தரை கொண்டாடுறதோடு ஏற்கனவே மெம்பராக இருக்கிறவரே ஒரு இருக்கிற 1.5 வருஷத்துக்கு இருக்கட்டும்னு சொல்லி வச்சிருக்கலாம்.
திமுக நிர்ணயிக்குது யார் வக்போர்டு சேர்மனாக இருக்கணும்.
அது இல்லைன்னு சொல்லலை, நம்ம அது மறுக்கவே முடியாது. அது திமுக தான் நிர்ணயிக்குது.
திமுக வந்து நிர்ணயம். இல்லை இல்லை, முஸ்லீம் லீக்கில் கூட நீ யாருன்னு சொன்ன, நான் தான் நிர்ணயிப்பேன், இல்லைன்னா உனக்கு இல்லை வேற ஆள் கொடுப்பேன் நான்.
அந்த கேண்டிடேட் யாருக்குது அவங்க ஓகே.
சரி, நீங்களாம் நிர்ணயிச்சிங்க.
ஆ ஆ.
அப்போது ஏன்னா நவாஸ்கனி வந்து அவர் தலைமை செயலராக இருக்கக்கூடிய துறைமுகம் காஜாவுடைய சொந்த தம்பி,
ஓஹோ.
புரியுதுங்களா?
ம்.
அப்படின்றதுனால அந்த செல்வாக்கில் தான்.
அவரோட சொந்த தம்பியா?
ஆமாம், அதாவது தந்தை வேறு வேறு போல இருக்குது, தாய் ஒன்று அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஓ ஓ, சரி சரி.
அப்படி ஆனால் சகோதரர்கள் தான், ரெண்டு பேருமே சகோதரர்கள் தான்.
ஓகே ஓகே. ஆ.
அப்போது முஸ்லீம் லீக்கு ஒரு சீட்டை கொடுத்துட்டு நவாஸ்கனி நிற்கட்டும் அப்படின்னு சொன்னது திமுக.
ம்
இவங்க முடிவு பண்ணாங்களான்னு சொல்லுங்கள்.
இல்லை, நான் அதில் ஒரு பொதுவான பார்வையாளராக ஒரு கேள்வி கேட்குறேன். இப்போ வந்து நீங்கள் ஒரு பெரிய கட்சியோட கூட்டணி வைக்கிறீங்க. இப்போ அவங்களுக்கு வந்து சென்னை மாதிரி ஒரு தொகுதியில் வந்து இப்போ துறைமுகம் தொகுதி, அது ஒரு திமுகவில் ஒரு வலுவான வேட்பாளர் இருக்கார். அதுக்கு முஸ்லீம் சமூகத்தில் ஒரு அறியப்பட்ட ஒருத்தர் தாராங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க. உங்களை பொறுத்தவரையும் கடைசி தொண்டனும் ஒன்று தான், நீங்களும் ஒன்று தான் நிலைப்பாட்டில் நீங்கள் வேணால் இருக்கலாம்.
ம்
ஆனால் அந்த கட்சி வந்து அறிமுகமான ஒரு ஆள், அவர் அந்த மாதிரி ஒரு ஆளுன்னு அவங்க வந்து இல்லை இது நின்னா ரஹீம்பாய் நின்னா கொடுக்குறோம், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லும்போது வந்து அது அவங்கள உரிமையாக தானே நீங்கள் பார்க்கணும்.
சரி, அப்படி இல்லை, நீங்கள் என்ன அப்படி சொல்கிறீங்க?
இது ம்
அப்படின்னா அறிமுகமான நபர் தான் நவாஸ் கனின்னு சொல்லி நீங்கள் எதனா உத்தரவாதம் தரீங்க. எந்த அறிமுகம்? அதாவது முஸ்லீம் லீக்கும் அந்த ராம்நாடு இல்லை நானே சொல்கிறேன், ராம்நாடு தொகுதி வேட்பாளர் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி நவாஸ் கனி நான் யாருக்குமே தெரியாது.
இல்லை, நான் என்ன சொல்ல வரேன்னா, இல்லை, நான் அதுக்கு தான் நான் காரணம் சொல்கிறேன்.
ஆ
இப்போ வந்து அதில் கூடுதலாக சொல்கிறது அந்த காரணம் உங்களுக்கு சொல்ல முடியாதனால நான் உங்களுக்கு இந்த காரணம் சொன்னேன். ஏன்னா அவர் பணம் செலவழிக்க வாய்ப்பு இல்லை தொகுதி. ஏன்னா உங்களுக்கு நீங்கள் அந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்கிற ஆள் இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால் உங்களை அந்த அந்த ஃபேக்டர் நான் சொல்ல முடியாது. அவர் பணம் செலவழிக்க இன்றைக்கி எல்லாமே வந்து பணம் செலவழிக்க பெரிய விஷயமா இருக்குது.
ஆ ஆ ஆ இதுதான் உண்மை.
அதனால் ஆ
கோடிக்கணக்கில் செலவு பண்ணோம். அந்த கோடிக்கணக்கில் செலவு பண்ணுறதுக்கு யார் இருக்கான்னா இவன் தான் இருக்கான். அப்போ இவர் தான் நிப்பாட்டுவோம் அப்படின்னு சொன்னால், அப்போ உங்களுக்கு அந்த சமூக ரீதியான அந்த ஆழமான ஒரு என்ன சொல்கிறது, சமூக ரீதியான ஆழமான ஒரு கருத்தியல் உங்களுக்கு எங்கே இருக்கும்?
ம் ம்
உங்களுக்கு நீங்கள் போடுற ஒரு 100 கோடி ரூபாய் செலவு பண்ணிங்கன்னா அதை 500 கோடியாக எப்படி சம்பாதிக்கணுன்ற எண்ணம் தான் உங்களுக்கு வருமே தவிர, உங்களுக்கு சமூகத்தினுடைய அடிமக்களுடைய அந்த வேதனையை, அழுகுரலை, அந்த ஒரு தாக்கத்தை உங்களுக்கு எதுவுமே தெரியாது.
ம் ம் ம்
அப்போ அது போன்ற நபர் ஒருத்தன் எம்பியாக இருக்கிறது ஒன்று தான், இல்லாமல் இருக்கிறது ஒன்று தானே.
ம் அவர் பல விஷயங்கள் குரல் கொடுத்துட்ருக்காரு நாடாளுமன்றத்தில். அவரால் செய்ய முடிஞ்சு செய்கிறார். ஒரு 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 எதிர்கட்சி எம்பி என்ன செய்ய முடியுமோ அது அவ்வளோதான். நான் இது ஆளுங்கட்சி இல்லை, அதிகாரம் இல்லை, குரல் மட்டும் தானே கொடுக்க முடியும்.
அதை தாங்க நானும் சொல்கிறேன். அப்போ இவங்க எம்பி ஆகிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு உண்டானதை என்னென்ன வரணுமோ அதை இது வந்துகிட்டே இருக்குது. உபயோகிச்சுப்பானா பாருங்கள், நானும் குரல் கொடுத்தேன்னு சொல்லிட்டு, ஏன்னா 40 எம்பிக்கள் ஒரு டேன், நீ இந்த பிரச்சனைக்கு நீ பேசு, இந்த பிரச்சனைக்கு நீ பேசு, இந்த பிரச்சனை நீ பேசு, அதை வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு தேர்தல் நேரத்தில் அதை ஃபுல்லாக கட் பண்ணி கட் பண்ணி விட்டுக்கிட்டு அரசியல் இது இப்படி தான் நடந்துகிட்டு இருக்குது.
ம்
அப்போ இதனால் சமூகத்துக்கு நன்மை வேணுமா வேண்டாமா? ஒரு நீ சமூகத்தினுடைய பிரதிநிதியாக தான் நீ பாராளுமன்றமே போகிற, புரியுதுங்களா?
ம் ம்
அப்போது நான் நீ வந்து திமுக என்ன சொல்லுதோ அதை தான் நான் கேட்பேன்னு சொன்னால், அப்போது உன்னால் அந்த சமூக பிரச்சனையை எப்படி கொண்டு போக முடியும்?
ம்
நான் கேட்குறேன்.
ம் இல்லை, இது வந்து இந்த இந்த கருத்து வந்து தேர்தல் வரும்போது பரவலாக பேசப்படுது. ஆனால் கூட்டணி தர்மம், வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லி இது வந்து இன்றைக்கி வந்து இது ஒரு சாதாரண, இதெல்லாம் நீங்கள் சொல்ல ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால் பெரிய வேத பொருளாக இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற அளவுக்கு அரசியல் கட்சிகள்லாம் வந்து ஆக்கிட்டாங்க இல்லையா?
இல்லைங்க, நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஒரு சமூக பிரதிநிதியாக சட்டமன்றமோ பாராளுமன்றமோ போகிறீங்கன்னா, ஒரு சமூகத்துக்கு எதிரான ஒரு பிரச்சனை வரும்போது அப்போ திமுக சொல்லுது, அண்ணா திமுக சொல்லுது, காங்கிரஸ் சொல்லுதுன்ற ஒரு நிலைப்பாட்டு நீங்கள் எடுக்காமல் நீ என்ன பண்ணுவோம், இது என் சமூகத்துக்கு உண்டான பிரச்சனை, இந்த பிரச்சனைக்கு நீங்கள் இதை சரியாக முடிவு எடுக்கலை, அதனால் நான் வந்து இதுக்கப்புறமும் நான் வந்து இந்த பாராளுமன்றத்தில் வந்து உறுப்பினர் தொடர்றதோ இல்லை சட்டமன்றத்து உறுப்பினர் இருக்கிறதுக்கு பலன் இல்லை, அப்போ எனக்கு உண்டான இதுவே கிடைக்கல அப்படின்னு கிழிச்சி போட்டு வெளியே வான்ற.
ஆமாம், ரெப்ரசன்டேட்டிவாக தான் இருக்கணும். ம் ம் தரணும். வந்தால் ஒரு ட்ரிப் வந்தால் அவன் கொஞ்சம் பயப்படவும் செய்வான் அவன்.
அதான் இந்த வெளியே. அதுக்கப்புறம் இன்னொரு பிரதிநிதி போனான்னு சொன்னால் இந்த சமூகத்துக்கு உண்டான கண்ணியம் கிடைக்குமா இல்லையா?
கிடைக்கும், கண்டிப்பாக
உனக்கும் இந்த சமூகத்தில் வந்து எவ்வளோ ஒரு ஆதரவு கிடைக்கும்?
கண்டிப்பாக கண்டிப்பாக உண்மைதான். அது மாற்றுக்கிறதே இல்லை. அது வந்து போகிற வாய்ப்பு உள்ளவங்க தான் சிந்திக்கணும். நீங்களும் நானும் பேசி என்ன பிரயோஜனம்?
ஏன் எப்படி சிந்திப்பாங்க இவங்க? இவங்க தான் பல ஆயிரம் கோடியை செலவு பண்ணிட்டு போகிறாங்களே, பல நூறு கோடியை செலவு பண்ணிட்டு போகிறாங்க.
ஆ கரெக்டு கரெக்ட். ஆமாம்
அப்படிங்கும்போது அவங்க முதலீடு பண்ணிட்டோம், அதை எடுக்கிறதுக்கு உண்டான வழியை தான் அவங்க பார்க்குறாங்க தவிர அவங்களுக்கு சமூக பிரச்சனை அவங்க கண்ணுக்கு முன்னாடி தெரியாது.
சரி.
இனி நம்ம என்ன நினைக்கிறோம்னு சொன்னால், இல்லைப்பா அவர்கிட்ட போகணும்பா, அந்த பிரச்சனைக்கு உடனே செஞ்சிருப்பா, இந்த பிரச்சனையை செஞ்சிருப்பா, அந்த பிரச்சனை. இது அவங்ககிட்ட இல்லை. நீங்கள் முஸ்லீம் அல்லாத எம்பிக்கிட்டே எம்எல்ஏ கிட்டே போனாலும் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு எல்லாருமே தான் செய்கிறாங்க.
ம் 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 ம்
இப்போ வேல்முருகன் கிட்டே போயிட்டு தோழர் இது செய்யுங்கன்னா செய்கிறாரு, செய்கிறாரா இல்லையா?
கண்டிப்பாக. ஆமாம், அவசியம் இல்லை, அவசியம் இல்லை.
அது முஸ்லீம் தான் தேவையில்லையா? அது அதுமாரி நமக்கு தெரிஞ்ச ஒரு எம்எல்ஏ, எம்பி அல்லது அமைச்சர்கிட்ட போகணுன்னா அவங்க செஞ்சுக்கிறாங்க.
ஒன்றும்
அந்த மாதிரி பிரச்சனைகளை கிளியர் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க.
அவங்களுக்கு நஷ்டம் இல்லைன்னா செய்வார், அவங்களுக்கு நஷ்டம் இல்லைன்னா செஞ்சிருவாங்க.
நான் சொல்கிற சமூக ரீதியான பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு யாருன்னு கேட்குறேன் நான்.
உண்மைதான்.
அதுக்கு தான் அரசியல் பிரதிநிதித்துவம் வேணுன்றேன் நான்.
ம் ம். அடுத்தால அந்த வக்பு வாரியத்தில் இப்போ புதுசாக ஒரு வக்பு வாரியம் சம்மந்தமாக ஒரு விமர்சனம் வந்து வைக்கப்படுது. என்ன வைக்கப்படுதுன்னா, தமிழகத்துலேயும் சரி இந்திய அளவுலேயும் சரி அதிகமான சொத்துக்கள் இருக்கிறது வந்து பள்ளிவாசல் இருந்தால் கூட அதிகமாக அந்த தர்காக்களுக்கு இருக்குது. இப்போ நாம் அந்த அந்த கொள்கையை ஏற்றுக்கிறோமா இல்லையாங்கிறது நம்மளுடைய தனிப்பட்ட விஷயம். ஆனால் அந்த தர்காக்கான வக்ஃபுகளை வந்து பராமரிக்கும் போது அந்த அந்த நம்பிக்கை உள்ளவர்கள் யாரும் வக்ஃபு வாரியத்தில் வர்றதில்லை. அந்த நம்பிக்கைக்கு எதிராக உள்ளவங்க தான் வந்து வக்ஃபு வாரியத்தில் வந்து உட்கார்றாங்க. அது மூலமாக எங்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுதுங்கிற குரல்கள் வந்து ஆங்காங்கே உருவாயிட்டு இருக்கு. இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை, அது என்ன உண்மைதான். அது நான் என்ன சொல்கிறேன், தர்கா பெரும்பாலான வக்பு சொத்துக்கள் வந்து எந்த தவ்ஹீத் ஜமாத்தும் கொடுக்கறது இல்லை.
ம் ம்
தவ்ஹீத் ஜமாத் பள்ளிவாசல்களும் வஹாபீஸுகள் நடத்தக்கூடிய மர்கஸுகளோ வக்போர்டு கட்டுப்பாட்டுக்குள்ளே வரல.
ம். சொசைட்டி ஆக்டில் வரல, சொசைட்டி ஆக்டில் தான் பதிஞ்சு வச்சுருக்காங்க.
எல்லாமே வந்து தனியாக தான்.
ஆமாம், சொசைட்டி ஆக்டில் அது யாரும்
அவங்க பள்ளிவாசல்னு அதுக்காக தான் பள்ளிவாசல்னா பொதுவாயிடும், அதுக்கு தான் மர்கஸ்ன்னு வச்சுருக்கானுங்க, புரியுதுங்களா?
ஆமாம், மர்கஸும். ஆமாம் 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 ஆமாம்
ஆனால் இந்த வக்போர்டு சொத்துக்கள் இன்றைக்கி இந்தியா முழுக்க இருக்குன்னு சொன்னால் எல்லாமே அந்த தர்கா, அதை சார்ந்த மதரசா, மதரசாவை சார்ந்த பள்ளிவாசல், இதை சார்ந்தது தான் எல்லா இடமே இருக்குது.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆனால் அதை நிர்வகிக்கக்கூடிய இப்போ abdulrahman வந்து நான் வந்து தர்காவுக்கு எதிரான சிந்தனை கொண்டவன் சொன்னவன்.
ம் ம். அப்படியா?
இப்போ நவாஸ் கனி அதே நானும் தர்காவுக்கு எதிரான சிந்தனை கொண்டவன் சொல்கிறவன்.
ம்
இப்படிப்பட்ட நபர்களால் தான் வந்து வக்போர்டு சேர்மனாக ஆடுறாங்க, புரியுங்களா?
ம் ம் ம்
அதில் உறுப்பினராக இருக்கிறவங்க ஒரு சிலர் மட்டும்தான் அப்படி தர்கா சார்ந்த நபர்களாக இருக்காங்களே தவிர பெரும்பாலும் வந்து தர்காவுக்கு எதிரான சிந்தனை கொண்ட நபர்கள் தான் wakf board சேர்மனாக சமீப காலமாக வந்துட்டு இருக்காங்க.
ம் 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 ம்
அப்படின்னும் போது அப்போ அந்த wakf board நிலத்தினுடைய அந்த உண்மைத்தன்மை அவங்க உணர்றதே இல்லை இன்னும்.
ம் ம்.
அது நம்ம ஏதோ ஒன்று ஒரு மரியாதை கிடைச்சிருக்கு, wakf board சேர்மன் ஆகிட்டோம், நாம் வைக்கிறது தான் சட்டம், நாம் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஆளுங்களை எவ்வளோ பேர் இந்த பள்ளிவாசல்களில் ஜமாத்தில் சேர்க்கலாம், எவ்வளோ பேரை இவன் இருக்கான் அவனெல்லாம் தூக்கணும், இவனை சேர்க்கணும், இந்த மாதிரி வேலைகள் தான் இவனுங்க செய்கிறானுங்களே தவிர, நான் என்ன சொல்கிறேன், இத்தனை ஆயிரம் கோடி இருக்குது, அத்தனை ஆயிரம் கோடி இருக்குன்றானுங்க வக்பு சொத்து.
ஆ ஆ. ம் ம்
எவனாச்சும் ஒரு பையன் சென்னை போன்ற நகரங்களில் வக்பு சொத்துல தங்கும் விடுதி கட்டியிருக்கானா?
ம். ஆமாம், பெண்கள் தங்க விடுதி கட்டலாம், எவ்வளோ பெண் பிள்ளைகள்.
பெண்கள் ஆண்கள் தங்கும் விடுதி கட்டலாமா இல்லையா? இப்போ ஒன்ஸ் ஆஃப் the time இருந்து பெண்கள் வந்து வேறு மாவட்டத்தை விட்டு போய் படிக்க மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம்
இனி சென்னை போன்ற இப்போ நெல்லையில் இருக்கிற பெண்கள் இங்கே வந்து தங்கி படிக்கிறாளுங்க, படிக்கிறாங்க முஸ்லீம் பெண்கள்.
ஆமாம். வர முடியல, அதனால தான் சொல்கிறேன். ஆமாம், அது பாதுகாப்பு இல்லாத சொல்லி பேரண்ட்ஸ் இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி இருந்தால்
அது போன்ற பெண்களெல்லாம் தங்கி படிக்கிற அளவுக்கு எதுவும் இது பண்ணாங்களா? ஒரு மருத்துவமனை திறந்திருக்காங்களா? அல்லது வருஷத்துக்கு வந்து ஒரு 10,000 பேருக்கு வந்து கல்வி ஊக்கத்தொகையை வழங்குறாங்களா இந்த wakf board சம்மந்தமாக? இல்லை, எதுவுமே இல்லை.
இல்லை, அவங்க நிர்வாகத்துக்கு அரசு தான், தமிழக அரசு தானே நிதி வாங்கி தானே செலவே பண்ணுறாங்க.
அவன் அப்போ அது இப்படி தான் இருக்குது. அப்போ வர்றது என்ன?
ம்
வாங்கிறது, அடிக்கிறது, சாப்பிட்றது, ஜாலியாக இருக்குது.
ம். சாப்பிட்றதுன்னா ஊழல் சொல்கிறீங்க.
ஊழல் தான், முழுக்க முழுக்க ஊழல்.
ம் ம் ம்
என்னென்னா, நீங்கள் முத்தவல்லியாக இருக்கீங்க, நான் முத்தவல்லி ஆகணும்.
ம்.
நீங்கள் 50,000 கொடுத்து முத்தவல்லியாக இருக்கீங்க, நான் 2 லட்சம் கொடுத்து என்னை முத்தவல்லி ஆக்குவான்.
ஓகே.
இவ்வளோ தான் வித்தியாசம். இன்னும் மறுபடியும் நீங்கள் போயிட்டு நான் 4 லட்சம் தரேன்னு சொன்னால் 4 ஏலம் தான் எல்லாமே.
ஓ,
நீங்கள் முத்தவல்லி, நீங்கள் முத்தவல்லி எவ்வளோ காசு கொடுத்துட்டு போய் மாதம் மாதம் எவ்வளோ வெட்டுறீங்களோ அதுக்கு அடிப்படையில் நீங்கள் அந்த சொத்தை நிர்வகிக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் எவ்வளோ வேணாலும் தனியாருக்கு விற்கலாம் அந்த சொத்தை.
அப்போ இது அப்போ அது இறைவன் சொத்துங்கிறதெல்லாம் வெறும் வெத்து பேச்சு தான். இறைவன் சொத்து, அல்லாவோட சொத்து, அதுக்கு நம்ம உயிரை கொடுப்போங்கிறது சொல்கிறது.
ஒன்றும் இல்லை, ஒன்றேன்னு சொல்கிறேங்க.
ஆ
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பெரிய இதுவே இருக்குது, கபஸ்தானே இருக்குது ராயப்பேட்டையில், ராயப்பேட்டை கபஸ்தானே இருக்குது.
சரி சரி.
இது அமீர் நிசா ட்ரஸ்ட்டு, இது அமீர் நிசா ட்ரஸ்ட்டு.
ம். சரி சரி.
அவங்க இறந்துட்டாங்க. பட் அதுக்கு முத்தவல்லி யார் தலைவர்னு சொன்னால் நேர்மையாக அதிகாரம் வகிக்கக்கூடிய நபர்கள் தலைமை வகிக்கலாம்னு சொல்லி போட்டாங்க. இப்போ என்ன ஆயிடுதுன்னு சொன்னால், இப்போது அந்த அமீர் நிசா ட்ரஸ்ட்டு அடங்கிய பகுதி பார்த்திங்கன்னா நிறைய இடம் இருக்குது.
ம் ம்
இப்போது ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா அங்கே குறைஞ்சது வந்து ஒவ்வொருத்தரும் 40 வருஷம் 50 வருஷமாக குடியிருக்காங்க.
ம்
அது தர வாடகை கொடுத்து அவங்க பில்டிங் கட்டிகிட்டு இருக்காங்க.
ம் ம்
அப்போ திடீர்னு ஒரு வழக்கு நீதிமன்றத்தில் போடுறான் அமீர் நிசா ட்ரஸ்ட்டு. இந்த அமீர் நிசா ட்ரஸ்ட்டு சார்பாக போட்டுட்டு என்ன பண்ணுறாங்க, அவங்கக்கிட்ட காசு இருக்குது இல்லையா, போட்டு அந்த இடத்த வந்து காலி பண்ண வைக்கணும்.
ம் ம் ம்.
காலி பண்ணிவிட்டு வேற ஆளுக்கு கொடுக்கணும்.
காலி பண்ணால் யாரை காலி பண்ணுறாங்க? அந்த அந்த இடத்த.
அந்த இடத்த காலி பண்ணணும்.
Okay okay. ஆ
சரி, இப்போது அதில் வந்து தலைவர், செயலாளர், பொருளாளராக யார் நியமிக்கிறாங்கன்னா wakf board தான் அவங்கள நியமிக்குது.
சரி.
அப்போ அங்கே வரக்கூடிய மாதம் ஒரு 2-3 கோடி ரூபாய் காசில் வந்து இவனுங்க என்ன பண்ணுறானுங்க, wakf board அதிகாரிகள்லாம் லஞ்சமாக கொடுக்குறாங்க.
ம்
கொடுத்ததுனால இவங்களை நியமனம் பண்ணுறாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க ஒரு அந்த ஒரு கொஞ்சம் பலகீனமான நபர்களாக தேர்ந்தெடுத்து அந்த மாதிரி இடத்த வந்து கோர்ட்டில் போட்டு ரெண்ட் கண்ட்ரோல் அடிப்படை இவங்க ரெண்டே கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு கீழ்கோர்ட்டில் போடுறாங்க.
ம் ம்
அவங்க போடுறாங்க. அப்புறம் எக்ஸ்பர்ட் ஆர்டர் வாங்குறாங்க. அப்புறம் ஹைகோர்ட்டில் போகிறாங்க. ஹைகோர்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய லாயரை வச்சு இவங்க ஆர்குமெண்ட் பண்ணதுனால இவங்க தரப்பில் வந்து எதுவும் சரி நம்ம தான் 40 வருஷமாக இருக்குமா, எவன் நம்ம இடத்த வந்து எடுத்துக்கு போகலான்னு சொல்லி அசால்ட்டாக விட்டுறாங்க பார்த்தீங்களா. இதை ரிவிஷன் ஆர்டர் வாங்கி இரவோடு இரவாக போலீஸ் வச்சு காலி பண்ணிடுறது, அந்த இடத்த இடிக்கிறது, அதை இன்னொருத்தனுக்கு விற்கிறது.
ம் ம் ம்.
இதெல்லாம் wakf board என்ன பண்ணணும் சொன்னால், ஏன்டா 10 வருஷம் ஒரு இடத்துல இருந்தாவே அந்த இடம் அவனுக்கு உரிமையாகுது. இது wakf board இடம். அமீருனிசான்ற ஒரு பெண்மணி, அவங்க இத்தனைக்கும் ஷியா பெண், அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ஷியா சுன்னின்னு ஒரு கலப்படம் இல்லாமல் எல்லாருக்குமானதாக ஆக்கிட்டு போயிடுறாங்க.
ம். பொதுவானது. ஓகே.
அந்த கமிட்டி மெம்பர் கூட வந்து ரத்தம் சம்மந்தப்பட்டவங்க மட்டும்தான் இல்லாமல் யார் வேணால் நேர்மையாக அதிகாரம் வகிக்கக்கூடிய நபர்கள் இதை நிர்வகிக்கலான்ட்டாங்க.
சரி. ம்.
அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 500 கோடி ரூபாய்க்கு சொத்து இருக்குது இந்த பகுதியில்.
சரி.
அவ்வளோத்தையும் வக்பு பண்ணிட்டு போயிட்டாங்க.
ம்.
அதை நிர்வகிக்கக்கூடிய நாதாரிகள் என்ன பண்ணுறானுங்கன்னா, வெறுப்புகளை வச்சுக்கிட்டு சில இடங்களை மட்டும் உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் வெளியும் போய் பெரிய லாயரை வச்சு காசு, ஏன்னா வருமானம் வருது இல்லையா?
ம். ஆமாமா.
சரி, நீ உனக்கு இவ்வளோ வருமானம் வருது, மாதம் 2 கோடி ரூபாய் வருது. இப்போ இந்த 2 கோடி ரூபாவை நீ என்ன பண்ணணும்? இந்த காசை ஒவ்வொரு கோடி ரூபா சேர்த்தாலும் வருஷத்துக்கு 12 கோடி ரூபா வருது.
12 ஆச்சு.
12 கோடி ரூபாயில் நீ என்ன பண்ணணும்? அதே அந்த அந்த ட்ரஸ்ட்டு மூலிமா ஒரு மருத்துவமனை நீ திறக்கலாமா இல்லையா?
எவ்வளோ விஷயங்கள் செய்யலாம். சமூகத்துக்கு தேவையான எவ்வளோ
அப்போது இவன் என்ன பண்ணுறான், வக்கீலுக்கு எத்தனை பேர் லட்சக்கணக்கில் கொடுக்குறான், போலீஸுக்கு எத்தனை பேர் லட்சக்கணக்கில் கொடுக்குறான், வக்போர்டுக்கு எத்தனை லட்சக்கணக்கில் கொடுத்துட்டு இவன் என்ன பண்ணுறான்னா, இப்போ அந்த இடத்துல வந்து ஹுசைன் பாய் இருக்காருன்னா ஹுசைன் பாய் இருக்கக்கூடாது, ஹுசைன் பாய் காலி பண்ணணும்,
ம். ம். அதனால அப்பதான் அவங்க அவங்க நினைச்சு பண்றது.
அந்த இடத்த ரஹீமுக்கு விற்கணும்.
ஓகே.
இது போன்ற பித்தலாட்டங்கள் எல்லாமே வந்து இந்த வக்பு இதில் நடந்துட்டு வருது.
ம். ம். ம்.
இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா முனீப்னு ஒருத்தன் இருக்கான் அந்த அமீர் மினிஸ்டர் ட்ரஸ்ட்டில்.
ம். ஓகே.
அவரு பெரிய இது அல்லாவே சொன்னாலும் நான் ஏற்றுக்க மாட்டேங்க.
சரி. ஆ.
ஏங்க அவர் வாடகை கட்டிடுவாருங்க, தேவையில்லாமல் ஏங்க பிரச்சனை பண்ணுறீங்க அப்படின்னு எங்களை போன்ற நபர்கள் போய் பேசணும். கோர்ட் ஆர்டர் வந்துச்சு, எவன் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன்.
ம். ம்.
அப்போ எவ்வளோ ஆணவம், உன் அப்பா மட்டும் சொத்து இருந்து அதே மாதிரி நான் எவன் சொன்னாலும் கேட்க மாட்டேன்னா நம்ம தலை வணங்கிட்டு வரலாம்.
அது ஒரு லாஜிக் இருக்கு. அதுல.
இல்லை இல்லை, அது தலை வணங்கிட்டு வரலாம்.
ம். ஆமா.
அமீர் நிசாவுக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
யாருடைய ஊரா விட்டு சொத்த வந்து இது பண்ணிட்டு.
அப்போ எப்படி இருக்கு பாருங்க. அப்போ ஒரு அப்பாவி வீட்டை காலி பண்ணுறானுங்க போலீஸ் வச்சு.
ம்.
போலீஸ் நம்ம கோர்ட் ஆர்டர் போய் நான் என்ன போய் பண்ண முடியும்?
ம். அவன் ஒண்ணும் சொல்ல முடியாது. அவன் தலையிட முடியாது. ம்.
அப்போ இந்த மாதிரி அட்ராசிட்டிகளுக்கு wakf board தான் தலையிடணும்.
ஆமா. அவங்க நினைச்சா பண்ண முடியுமா?
ஏய், எத்தனை 40 வருஷமா ஒரு இடத்துல இருக்காங்க, அவன் வாடகை கொடுக்கலையா, ஏன் கொடுக்குற, இப்போ கொடுக்குறேன்றானா வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லணுமா இல்லையா?
ம். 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 கண்டிப்பா சொல்லணும்.
இப்போ வக்போர்டுடைய சூப்பரண்டு கேட்டால் நாங்கள் என்ன போய் பண்ணுறது, அவங்க கேட்க மாட்டேன்றாங்களே. சரி, அவன் கேட்கலன்னு சொன்னால் அவனை தூக்கிட்டு வேற ஆளை போடு,
கேட்க மாட்டான். அவங்களுக்கு அதிகாரம் இருக்கு அவங்களுக்கு. எத்தனை இடங்கள் டைரக்ட் மேனேஜ்மெண்ட் எடுத்திருக்காங்களே.
போடலாமா இல்லையா?
டைரக்ட் மேனேஜ்மெண்ட் அழகா பண்ணிருக்காங்களா?
அப்போ அந்த வேலையை wakf board செய்யறது இல்லையா?
ம். இல்ல, நீங்க கேட்கும்போதே எனக்கு பல
ஏன் செய்யறது இல்லைன்னு சொன்னால் wakf போர்டுக்கு உண்டான தொகை போயிடுது.
ம்.
அதான் நான் தன்னை அப்போ கேட்ட கேட்டது அப்போ அல்லா.
சரி, இவன் இப்படி பண்ணுறானுங்களே இந்த அமீர் ட்ரஸ்ட்டு.
ம் ம்.
இங்கே பார்த்தீங்கன்னா முஸ்லீம் அல்லாதவர்கள் வந்து பல வருடங்களாக வாடகை கொடுக்காம பெரிய பெரிய நிறுவனங்கள் நடத்திட்டு வரான்.
சரி. ம் ம்.
அவனுங்க கிட்ட கூட இவனுங்க போக தயாராக இல்லை.
ஓகே.
ஏன்னு சொன்னால் இவனுங்க இங்கே இருக்கிற லாயர் ஹைகோர்ட் லாயரை வச்சுன்னா அவன் சுப்ரீம் கோர்ட் லாயரை வைக்கிறான்.
ம்.
அதனால் அவங்க சட்ட ரீதியாக அவங்ககிட்ட எதிர்க்க முடியல. இல்லை போய் அவங்ககிட்ட போய் வாடகைன்னு கேட்கறதுக்கும் இவனுங்களால தில்லு இல்லை.
பேசி அதிகாரத்தில் பலம் உள்ளவங்க.
புரியுதுங்களா?
ம்.
பண்ணாமல் இவனுங்க என்ன பண்ணுறானுங்க, அமைதியாக இருக்கானுங்க. அப்புறாண்டி முஸ்லீம் இருக்கான் பார்த்தீங்களா, அவனை போய் பிடிக்கிறது இவனுங்க.
இப்போ வந்து வக்ஃபு வந்து யாருக்கானுங்கிறது நமக்கு இது மூலமாக மக்கள் உணர்ந்துக்கலாம்.
சரி, இப்போது சேர்மனை வந்திருக்காப்புல, இந்த சம்மந்தமாக அந்த சம்மந்தப்பட்ட நபர்களே அவரை சந்தித்து விளக்கம் கொடுக்குறாங்க.
ம்
அவனுங்களை கூப்பிட்டு என்ன அது இதெல்லாம் சரியில்லை, வாடகை கொடுக்குறேன்றாங்களா, நீ கோர்ட்டு இதெல்லாம் கேன்சல் பண்ணிட்டு அவன் விழுக்கட்டும் விடு அப்படின்னு சொல்லி தில்லா சொல்லாமல் இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த அதிகாரிகள்லாம் சரி இல்லை சார் அப்படி சார் இப்படி சார், ஏன்னா அவனுங்கெல்லாம் காசு வாங்குறானுங்கல்ல, அப்போ அது பண்ணிட்டு அப்படியே விட்டுறாங்க, கண்டுக்காமல் இருந்தான்.
ம் ம். ஆமாம் ஆமாம். ம்
அப்போ இது பண்ணால் அப்போ எதுக்கு வக்ஃப் போர்டு?
ம். இந்த குரல் தான் வந்து அடிக்கடி இப்போ நீங்கள் கடைசியாக சொன்னீங்கல்ல, எதுக்கு வக்ஃபு வாரியங்கிற குரல்கள் தான் ஆங்காங்கே இப்போ எழ ஆரம்பிச்சிருக்கு. அது வந்து நமக்கு வேதனையாக இருக்குது. இது எல்லா அதிகாரமும் கொடுக்கப்பட்டுமே அந்த அதிகாரத்தை.
அது மட்டும் இல்லாமல் இப்போது திமுக ஆட்சி வந்த பிறகு செஞ்சியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 18 ஏக்கர் 6-7 ஏக்கருக்கிட்ட வந்து அது அரசு நத்தம் புறம்போக்குன்னு சொல்லி கலெக்டர்கிட்ட ஆர்டர் வாங்கி இப்போ அரசு மருத்துவமனை நடத்துகிறாங்க செஞ்சியில்.
ம் ம். எங்கே? Okay okay.
இத்தனையும் செஞ்சி மஸ்தானுக்கே தெரியும் அந்த தகவல்.
ஓ.
ஆனால் அது வக்போர்டு இடம் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ணுறாரு, திமுக ஆதரவாக தான் இருக்கார்.
ம்.
அதை விடுங்க, இப்போ உங்கள் நெல்லையில் அந்த கட்டபொம்மன் பேருந்து நிலையம் இருந்தது இல்லை, திருச்செந்தூரில் கட்டபொம்மன் பேருந்து நிலையம் இருந்ததில்லை.
ஆமாம் ஆமாம், திசையன் விளைவு. திசையன் விளைவு. ஆமாம் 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 ஆமாம்
அப்போ 10 வருஷத்துக்கு உண்டான வாடகைக்கு தான், தர வாடகைக்கு தான் எடுக்கிறாங்க இல்லைங்களா?
ஆமாம்.
இப்போ என்ன பண்ணுறாங்க, இல்லை அது நத்தம் புறம்பாக்கா இருந்தது, இப்போ அரசு அது கையகப்படுத்திச்சு அப்படின்னு சொல்லிட்டு வக்போர்டு இடமே இல்லைன்னு சொல்லிட்டு சபாநாயகர் அப்பாவே ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரா இல்லையா?
ம் ம் ம். ஆமாம் ஆமாம். ம். ஆமாம், ஓடிட்டுருக்கு அந்த பிரச்சனை.
ஆனால் முஸ்லீம்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த உலமா சபை நீங்கள் சொன்னீங்களே, இந்த உலமா சபை இதெல்லாம் காது கேட்குறது இல்லையா, இதெல்லாம் காதில் ஈயம் போட்டு வச்சுட்டு உட்காந்துருக்காங்களா அவங்க? இது சம்மந்தமாகலாம் போய் அவங்க சந்திக்க வேண்டிய போராட்டம் வேணால் ஆர்ப்பாட்டம் வேணால் சந்திக்க வேண்டிய நபர்களை சந்தித்து இதெல்லாம் கிளியர் பண்ணணுமா இல்லையா?
ம் ம்.
இது ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன் நான்.
இல்லை, நீங்கள் சொன்னதுனால எனக்கு ஒரு விஷயம் சம்பவம் ஞாபகம் வருது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் மீராசா பள்ளிவாசல்னு சொல்லி ஒரு மர்க்கஸ், அது முழுக்க முழுக்க சுன்னத்துல் ஜமாத் அடிப்படையில் செயல்படக்கூடிய ஒரு நிர்வாகம். அது வந்து பல வருஷங்களாக இருக்கக்கூடிய விஷயங்கள். அது வந்து காலப்போக்கில் புதுசாக குடியேறினவங்க நிறைய பேர் வந்து மாற்றுக் கொள்கைகள் இருக்கக்கூடிய இஸ்லாத்திலே இன்னொரு வேறு கொள்கைகள் இருக்கும்போது அந்த மாதிரி நம்ம அப்போ என்னது, நீங்கள் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீ நிர்வாகம் பண்ணி தலைவராக கூட இருந்துக்க, ஆனால் இந்த முறைகளை மட்டும் மாற்றாதன்னு சொல்லி அந்த வழிபாடை ஆதரிக்கக்கூடிய மக்கள் வந்து இப்போ நாம் வந்து எந்த வழிபாடு சரி தப்புங்கிற வாதத்துக்கு நம்ம போகலை. அங்கே ஏற்கனவே நடந்திருக்கு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அது வக்குவோடு ரெண்டு பேரும் வேண்டாம், நாங்கள் டைரக்ட் மேனேஜ்மெண்ட் சொல்லி டைரக்ட்.
அதை சுற்றி இது வரைக்கும் 7 FIR ஆயிருக்கு. போன ரமலானில் இப்போ ஆண்கள் பெண்கள் எல்லாத்துக்குமே அடித்து மண்டை, நீங்கள் டிவியில் கூட பார்த்துருப்பீங்க, மண்டை உடச்சி ரத்தம் ஆகி இன்றைக்கி வந்து இன்றைக்கும் ஹைகோர்ட்டில் ஒரு 3 கேஸ் ஓடிட்டுருக்கு இருக்குது. இன்றைக்கி வரைக்கும் அந்த தீர்வு இல்லாமல் போயிட்டுருக்கு. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, அவங்க நீங்கள் சொன்னதை தான் நானும் சொல்ல வரேன். எனக்கு ஒரு வழிபாடு முறையில் பிடிச்சிருக்குன்னா நான் என்ன, நான் ஒரு மர்க்கஸை கட்டிட்டு நான் வந்து போய்கிட்டே இருக்கலாம். நான் இன்னொரு இடத்துல போய் நடத்துகிறேங்கிறது வந்து இல்லை, அந்த மக்கள் சேர்ந்து முடிவு பண்ணிவிட்டு அது வேறு விஷயம். ஆனால் ஒரு ஆட்சேபனை இருக்கும்போது வந்து அதை கூட வந்து அங்கே இருக்க ஜமாத்துல் உலமாவோ அந்த மாவட்ட காசியோ நேரே எடுத்து பேசுறது இல்லைங்கிறது வந்து குறைவோடு இருக்குது. நம்ம சேனலில் கூட இந்த மாதிரி
நிறைய இருக்குது. அதேமாதிரி வாயே திறக்கிறது இல்லை, வாயே திறக்கிறது இல்லை, கான்ட்ரவர்சியான விஷயங்கள் எதுவுமே திறக்கிறது இல்லை.
இல்லை இதெல்லாம் வந்து நேரடியாக இதுக்கு
மதர்சாக்கள் வந்து இந்தியா முழுக்க நடக்கக்கூடிய மதர்சாக்கள் சம்மந்தமாக வந்து இப்போ கூட வந்து உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வரும்போது கூட அது சம்மந்தமாக எந்த உலமா சபையும் வாயை திறக்கல, ஒரு அறிக்கை கொடுக்கலையே.
ம் ம்
மௌனம் தான் இல்லை காக்கிறாங்க எல்லாருமே.
ம் ம்
ஆனால் இந்த திமுக எலெக்ஷன் நேரத்தில் மட்டும் இந்த உலமா சபைக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி வந்துடும்.
ம்
எல்லா பள்ளிவாசல்லையும் வந்து பயந்துக்குங்க, அல்லாவுக்கு பயந்துக்குங்க, அல்லாவுக்கு பயந்துக்குங்க அப்படின்வாங்க.
ம்.
என்னென்னா திமுக ஓட்டு போடுங்கன்னு சொல்லாமல் சொல்கிறதுக்கு.
அதாவது உங்கள் பார்வையில் வந்து உலமா சபைங்கிறது வந்து தேர்தல் அரசியலை விட்டு ஒதுங்கி இருக்கணுங்கிறீங்க. அது வந்து ஒரு
நான் அரசியல் விட்டு ஒதுங்கிருங்கன்னு சொல்லலை. நீங்கள் திமுகவுக்கு ஆதரிங்களா? அந்த திமுக 5 ஆண்டுகள் ஆளும் வரையில் இந்த சமூகத்துக்கு உண்டான பிரச்சனைகளை நீங்கள் பேசி அதை பெற்று கொடுங்கன்ற நான்.
என்ன கோரிக்கையின் அடிப்படையில் ஆதரவு கொடுக்கீங்கிறதுக்கு ஒரு கேள்வி.
அது இருக்கா இல்லைங்களா? நீங்கள் ஏதோ சில பல சுகதுக்களுக்காக நீங்கள் ஆதரவு கொடுத்துட்டு அந்த சமூகம் நாசமாக போகுதுன்னா அப்போ எந்த மண்ணாங்கட்டி அதோட எதிரியே வந்துட்டு போட்டான்ற நான்.
இல்லை, அரசியல் கட்சிகளுக்கு ஒரு நியாயம் இருக்குது, அவங்களுக்கு சீட்டு கிடைக்குது, அதனால் அவங்க பேசுறதுக்கான வழி ஒதுங்கிறாங்க.
பேச மாட்டான், ஒதுங்கிறானுங்க.
Right, okay.
நீங்கள் பேசுறதுக்கு என்ன?
ஆமாம், இது நிச்சயமாக கேள்வி கேட்பான்னு நம்புகிறோம்.
நான் அதுதான் சொல்கிறேன் உஸ்மான் பாய்.
ம் ம் ம்
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் தலையிடாதீங்கன்னு சொல்ல நம்ம சொல்ல முடியாது.
ம் ம்
நீங்கள் அரசியலில் தலையிடுங்க. அந்த தேர்தலில் நீங்கள் யாரை தலையிட அது யாருக்கு ஓட்டு போடுன்னு சொல்கிறீங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுறாங்க, அவங்க முதல்வர் ஆயிட்டாங்க.
இல்லை, நான் கேட்குறது என்னென்னா, அதில் நான் சின்ன ஒரு முரண்படுறேன் அந்த விஷயத்தில். இப்போ திமுக சார்பில் சில அரசியல் கட்சிகள் இருக்குது, அண்ணா திமுக சார்பில் அரசியல் கட்சி தேர்தலில் சந்திக்கிறோம். அதில் வந்து திமுக சார்பு வந்தால் திமுக சார்பில் உள்ளவங்கள்ட்ட சொல்லி அந்த தலைமையில் போய் கேட்டுக்கலாம். அண்ணா திமுக பேசக்கூடிய அரசியல் கட்சிகள் இருக்குது, நம்ம பேசிக்கலாம். ஆனால் ஜமாத்துல் உலமாங்கிறது வந்து ஒரு ஒன்றே அது ஒன்று தானே இருக்குது, அது ஒரு பொதுவாக தானே இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய, நான் இது வந்து என்னுடைய கருத்தாக சொல்லலை, என்னுடைய பார்வையை நான் சொல்கிறேன்.
இல்லை, அது ஒன்றா தானே இருக்கணும். நீங்கள் அப்படி இல்லையே. நீங்கள் திமுக ஆதரவு நிலை தானே தொடர்ந்து எடுத்துகிட்டு வர.
இல்லை, இதுக்கு முன்னாடி இப்படி இருந்திருக்கா எனக்கு தெரியல, அதனால நான் கேட்குறேன்.
இல்லை, அதுக்கு முன்னாடி இல்லை, இல்லை இதுக்கு முன்னாடி இல்லை.
இதுக்கு முன்னாடி இப்படி இருந்திருக்கா எனக்கு சரியா ஞாபகம்.
காஜா மைதீன் பாகவி வந்த பிறகு தான் அவர் முழுக்க அரசியல்வாதியாக மாறிட்டார்.
ஆ ஓ, இல்லை எனக்கு ஞாபகம் இல்லை, எனக்கு ஞாபகம் இல்லையா?
அவர் தலப்பாக இல்லை, அவருடைய தலப்பாக மட்டும்தான் உலமா மாரி இருக்காரே தவிர, ஏங்க அண்ணா அறிவாலயத்தாண்ட போய் நிற்கிறாருங்க முதல்வர் சந்திக்கணும்னு தேவையா? சரி, முதல்வர் நானா சொல்கிறேன், சமூக பிரச்சனைக்காக முதல்வர் சந்திக்கிறது நின்னாலும் பரவாயில்ல.
சமூக பிரச்சனைக்கு போறது அவன் முதல்வர். ம்
கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு ஆதரவு கடிதத்தை எடுத்துட்டு போய் அங்கே நிற்கிறாங்க இவங்க.
ம். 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 ம்.
ஆதரவு தெரிவித்த அடுத்த நிமிஷம் முலாயம் சிங் யாதவ் இருக்கான, உத்தரப்பிரதேச உலமா சபை இப்படி ஒரு தீர்மானம் போடுது, வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வந்து சமாஜ்வாதி பார்ட்டிக்கு முஸ்லீம்கள் ஓட்டு போடணுன்னு.
ம். ம்.
அப்போ முலாயம் சிங் இருக்காப்புல, முலாயம் சிங் இது நேரடியாக உலமா சபை வீடு இதுக்கு ஆஃபீஸுக்கு போயிட்டு நன்றி தெரிவிச்சுட்டு வந்தாப்புல.
போய் நன்றி தெரிவிச்சிரு. ம்.
அதுதான் உலமா சபைன்றது.
ம். ம்.
அது போன்ற ஒரு ஆண்மை இருக்கணுன்ற நான். நீங்கள் லெட்டர் தூக்கிட்டு அண்ணா அறிவாலயத்துக்கு ஏன் ஓடுறீங்கன்றேன். அப்போ உங்ககிட்ட ஏதோ ஒன்று தேவை பூர்த்தி செய்யணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்றது தான் என்னுடைய எண்ணம்.
நிச்சயமா. ம். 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 பல விஷயங்களை நம்ம வந்து கூட்டமைப்பு சார்பாகவும் வக்பு வாரிய சம்பந்தமாகவும் பேசணும். பல்வேறு நம்மளோட ஆதங்கங்களை வந்து நம்ம பகிர்ந்துக்கிட்டோம். சமூகத்தில் நிலவர ஆதங்கங்கள் தான் இது. வந்து நம்ம தனிப்பட்ட விருப்ப வெறுப்பு அடிப்படையில் நம்ம நீங்களோ நானும் நம்ம பேச, ஆமாம், விருப்படி பேசலை.
நம்ம எப்பவுமே விருப்பம் இல்லைங்க. அதுக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எதுனா ஒன்று ஆச்சுன்னா வருத்தப்படுறது நம்ம தான் முதல் ஆளாக இருக்கோம்.
ஆமாம், அதனால் சமூகத்துடைய சூழலை கருதி, சமூகத்துடைய தேவைகளை கருதி இனியாவது இது யாரெல்லாம் சொல்லப்பட்டாங்களோ அவங்க வந்து திருந்திக்கிட்டால் வந்து சமூகத்துக்கு நன்மையாக இருக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்போட, ஒரு நம்பிக்கையோட நாம் என்ன செய்கிறோம், அந்த காணொலியை நிறைவு செய்கிறோம். உங்களுடைய மேலான நேரத்தை, அதிகமான நேரத்தை எங்களுடைய நேயர்களுக்கு வழங்கியிருக்கீங்க. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். இனி இது போன்ற சமூக பிரச்சனைகளை வந்து நீங்கள் அடிக்கடி எங்கள் சேனலில் வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தணுங்கிறத நாங்கள் கண்டிப்பாக கேட்டுக்கிறோம்.
நிச்சயம் நிச்சயம்.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.